எந்த ஒரு செயலும், நீங்க பண்ணக்கூடிய எந்த ஒரு செயலும், anything that you do, எந்த ஒரு முடிவும் ஒண்ணு உங்களை ஆக்கத்துக்கு கொண்டு போகும், இல்ல அழிவுக்கு கொண்டு போகும். இடையில ஒண்ணுமே கிடையாது. There is nothing in between. மண்ணிலே ஈரம் உண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கை தாங்க ஜீவன் உண்டு. எங்கே போனாலும் உன் வானம் கண்ணோடு, எல்லை எங்கில்லை வா காலம் நம்மோடு. ஓ ஓ உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம். எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். உண்மை வழி நீ நடந்து போவதுதான் வாழ்வின் அறம். அன்பின் கொடியேற்றி வைக்க துணை சேரும் கோடித்தரம். தேடல் இல்லாத உயிர் உண்டோ சொல்லம்மா, எல்லாம் லேப்டாப்பில் அதை தேடு கண்ணம்மா. அது கிடையாது, எல்லாம் உன்னுள்ளே அதை தேடு கண்ணம்மா.